35 பேர் மேலே, இன்னும் 33 பேர் இருக்காங்க முதலமைச்சரோட சேர்த்து.
ம். ம்.
33 பேர் மீது வழக்கு தொடுக்க முடிய அதுக்கான முகாந்திரம் இருக்கு. ஐயா நான் ஜாமீன் தரேன்டா, நீ ஏன் 42 கேஸ் மேல இருக்கு, இங்க கோர்ட்லேயே 13 கேஸ் இருக்கு, ஐயா போ, நீயே ஒரு குற்றவாளி, நீ ஒரு குற்றவாளி. என்னையும் பாலியல் ரீதியாக பயன்படுத்திக்கிட்டாரு, என்னுடைய பணத்தையும் பயன்படுத்திக்கிட்டார்.
ம்.
இது புகார் எங்க நம்ம எங்க போயிருக்கு?
கமலாலயத்துக்கு.
அவன் உண்ணாவது உட்கார்ந்து தினமலம் செய்தி ஆக்காது.
ம். சரி, சரி. ம்.
மீதியெல்லாம் ஆளுங்கட்சியுடைய எதிரியாக இருந்தாலும் கூட அண்ணாமலை சம்பந்தமா எந்த செய்தியும் போட மாட்டேன்.
ம். போடுங்க.
ஏன்னா எல்லாருமே தேடப்படுகிற குற்றவாளி.
குற்றவாளி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பரபரப்பா பேசப்பட்ட அந்த பொன்முடி 3 ஆண்டு கால சிறை தண்டனை உறுதியாகி 50 லட்சம் ரூபாய் வந்து அபராத தொகை. அவரை வந்து இலாக்கா இல்லாத மந்திரியா அறிவிச்சிருக்காங்க. அடுத்தபடியா வந்து யார் மீது நடவடிக்கை பாயும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, பிஜேபியை பொறுத்தவரை நீங்கள் முதல் இலக்கு செந்தில் பாலாஜி, இரண்டாவது இலக்கு பொன்முடி தான்.
ம். ம். ம்.
இதற்கு மேலே தொடராதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
எப்படி காரணம் கேட்டிங்கன்னா, இரண்டு பேரை பலவீனப்படுத்தியதன் மூலம் நீங்கள் முதலமைச்சர் மு.க.
ம். ம். ம்.
ஸ்டாலின் பலவீனப்படுத்தப்பட்டார்.
ம்.
ஒருவர் ஃபைனான்சியலாக செந்தில் பாலாஜி, நீங்கள் பொலிட்டிக்கலாக பொன்முடி.
ம். ம். பொன்முடி. அவர் திராவிட இயக்கத்திலிருந்து நேரடியா வந்தவர்.
அப்போ இரண்டு தான் தொடர்ச்சியாக நீங்கள் 35 பேர் மேலே, இன்னும் 33 பேர் இருக்காங்க முதலமைச்சரோட சேர்த்து.
ம். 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 ம்.
33 பேர் மீது வழக்கு தொடுக்க முடிய அதுக்கான முகாந்திரம் இருக்கு.
ம்.
எல்லா துறைகளிலுமே நீங்க ஐபி விட்டீங்கன்னா இவ்வளவு ஃபைலை கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ம். ம். ஒவ்வொரு துறையிலும்.
அவன் நேரம் ஐஏஎஸ் அதிகாரிட்டு போயிடுவான்.
ம். ம்.
ஐஏஎஸ் அதிகாரிட்டு போய் இந்த இந்த டெண்டர் யாரு கொடுத்தீங்க, இது எத்தனை சதவீத கமிஷன் வாங்குச்சு, ஒரு மாதம் இப்போ எனக்கு கேட்டால் ஃபைலே இருக்கும், ஐபிட்ட ஃபைலே இருக்கும்.
ம். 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 ஃபைலே இருக்கும். ம்.
ஐபி கூப்பிட்டு ஐஏஎஸ் அதிகாரியில் கேட்டால் நீங்கள் எல்லாத்தையும் ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிந்து இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் பூரா என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா முறைகேடிலும்
ம். ம். ம்.
சம்மந்தப்படுவார்கள்.
ம்.
சம்மந்தப்பட்டு எல்லா ஆதாரங்களையும் ஒரு பென்டிரைவில் போட்டு வச்சுக்குவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆச்சுன்னா
ம். ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆயிரும்.
ஆளுங்கட்சியாக.
ஆளுங்கட்சி ஆன பிறகு நீங்கள் எதிர்கட்சியாக இருந்து ஆளுங்கட்சியாக வந்த கட்சி கூப்பிட்டு நீங்கள் இதில் 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஐயா இந்தாங்க பென்டிரைவ், எல்லா சாட்சிகளும் இதில் இருக்கு, நீங்கள் இருந்து சொன்னாலும் நான் செய்யத்தான் செய்வேன்.
ம். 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 இதுல இருக்கு. சரி, அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அமைச்சருக்காகவே வந்து தனி சிறைச்சாலையை அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு இருக்காரு. ரொம்ப கிண்டலா பேசியிருக்காரு.
ஆமாம், அதே போல் பிஜேபிக்காக சிறைச்சாலை இல்லை, நீங்கள் சிறைச்சாலை வளாகமே அமைக்கணும்.
ம். ம். பிஜேபிக்கு.
பிஜேபி அவ்வளோ குற்றவாளிகள் பிஜேபி இருக்கு.
ஆனா வெளியில தெரியலையே, வெளியில தெரியலையே.
நீங்கள் அது வெளியில தெரியலனா ஊடகங்கள் பூரா ஆர்எஸ்எஸ்ஆ பிஜேபியா காவியர்.
ம். ம்.
இன்னைக்கு கமலாலயத்தில் இன்னைக்கு நேற்று ஒரு வழக்கு.
ம்.
என்ன வழக்குன்னா, திருவள்ளூர்ல ஸ்பா நடத்துகிற ஒரு மகளிர், அந்த அம்மா நேர கமலாலயத்துக்கு போய் உண்ணாவிரதம் உட்காருது.
ம். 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 ம்.
திருவள்ளூர் பாஜக மாவட்ட தலைவர் 20 லட்ச ரூபா கொடுத்து என்னை ஏமாத்திட்டாரு.
ம். ம்.
ஸ்பால் இருக்கிற ஸ்பா என்பது ஒரு பாலியல் சென்டர் அது.
ம். மசாஜிங் சென்ட்ரல். ஆ. ஆமா, பாலியல் சென்டர்.
ஆமாம், அதை மாவட்ட தலைவருடைய ஆதரவோடு நடத்தினேன். அதுக்காக அவர்கிட்ட 20 லட்ச ரூபா கொடுத்தேன். என்னை ஏமாத்திட்டு, என்னையும் ஏமாத்திட்டாரு, என் பணத்தையும் ஏமாத்திட்டாரு, என்னையும் பாலியல் ரீதியாக பயன்படுத்திட்டாரு, என்னுடைய பணத்தையும் பயன்படுத்திட்டார்.
பணத்தையும்
இது புகார் எங்க நம்ம எங்க போயிருக்கு?
கமலாலயத்துக்கு.
கமலா உண்ணாவது உட்கார்ந்துருக்கு. இத தினமலம் இப்போ செய்தி ஆக்காது.
சரி சரி.
மீதியெல்லாம் ஆளுங்கட்சியுடைய எதிரியாக இருந்தாலும் கூட அண்ணாமலை சம்பந்தமா எந்த செய்தியும் போட மாட்டேன்.
போடுங்க.
ஏன்னா எல்லாருமே தேடப்படுகிற குற்றவாளிகள்.
ம். ம். குற்றவாளிகள்.
ஏன்னா பச்சைமுத்து மேல ஒரு வழக்கு நிலுவையில் ஜெயிலில் இருக்காரு, வைகுண்டராஜன் இப்போ வழக்கு நிலுவையில் இருக்கு.
ம். ம்.
அப்போ இந்த செய்தியை பெருசு பண்ணீங்கன்னா பொன்முடிக்கு நேர்ந்த கதி செந்தில் பாலாஜிக்கு நேர்ந்த கதி தான் நேரும்.
ம். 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 ம்.
ஏன்னா அத்தனை பேர்கிட்டையும் அவ்வளவு வழக்கு போடுவதற்கான முகாந்திரம் இருக்கு.
ம். ம்.
அதனால இவர்கள்லாம் மீடியா முதலாளிகள்.
ம்.
அதனால யாரும் அண்ணாமலை பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு நேற்று இன்னைக்கு நடந்தது இதுல நீங்க ஒரு 3 மாதத்துக்கு முந்தி
ம்.
ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் பணம் கொடுத்து ஏமாந்த பூரா கமலாலயத்துக்குள்ள ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கான்.
ஆமா,
ஏன்னா கமலாலயத்துல பணம் கொடுத்தீங்க அப்படின்னா பணம் கொடுத்த பூரா கமலாலயத்துக்குள்ள இருக்கான். ஹாரிஸு, ராஜசேகர் எல்லாம் மாநில தலைவர்.
ராஜேஷ் அவன் ஃபுல்லா வந்து பாஜக.
ஆர்கே சுரேஷ் எங்கடா கொடுத்தேன்னா நான் எனக்கு ராஜசேகர் கொடுத்தாரு, ஹாரிஸ் பணம் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அப்போ அதிமுக ஊழல் தான் திமுக மக்கள் ஓட்டு போட்டான்.
ம்.
திமுக அதை விட பெரிய ஊழலா இருக்கு.
ம்.
சரியா பிஜேபியா சரியா செய்வேன்னு பார்த்தா பிஜேபி அதை விட ஊழலா இருக்கு.
ம். ஆமா, அது ஆட்சி அதிகாரத்துக்கு வரதுக்கு முன்னாடி ஊழல் குற்றச்சாட்டு.
அப்ப ஊழலை அப்போ திமுகவை நோக்கி கையை நீட்டுவதற்கு அண்ணாமலைக்கு தகுதி இல்லை.
ம். ம்.
தகுதி யாருக்கு இருக்குன்னா ஊழலே செய்யாதவங்க தான் ஊழலை பத்தி சொல்லணும்.
ம். கண்டிப்பா.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜாமீன் கொடுக்க யார் போவா?
ம். குற்றவாளி இல்லாத வந்து
குற்றவாளி இல்லாத இன்னொரு அக்யூஸ்ட் போய் ஒரு அக்யூஸ்ட் ஜாமீன் கொடுக்க முடியுமா?
ம்.
முடியாது.
ஆமா.
குற்றவாளி இல்லாத போலீஸ் ஸ்டேஷனுக்கு காலே படாதவன் தான் ஐயா நான் ஜாமீன் தரையா, அவர் திருந்திடுவாரியா, ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் ஜாமீன் தரேன். கோர்ட்ல போனா என்ன, கோர்ட் வந்து ஒரு அக்யூஸ்ட் போய் ஜாமீனுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. வீட்டு வர செய்து சொத்து வர செய்து எடுத்து கொண்டு போய் நீதிபதி சொன்னா உனக்கு எப்படி தெரியும்? ஐயா என் சொந்தக்காரன் ஐயா, சரி பாத்துக்க. அப்ப இதுதான் ஜாமீன். ஐயா நான் ஜாமீன் தரேன்டா, நீயே 42 கேஸ் உன் மேல இருக்கு, இங்க கோர்ட்லயே 13 கேஸ் இருக்கு, ஐயா போ, நீயே ஒரு குற்றவாளி, நீ ஒரு குற்றவாளிக்கு
ஜாமீன் எதுக்கு வர அப்படின்னு சொல்லி.
இதுதான் நிலைமை. அண்ணாமலை அமர் பிரசாத் ரெட்டி மேல பல ஊழல் வழக்கு இருக்கு. அந்த ஊழல்வாதிகள் நீங்க யாரை சொல்றாங்க ஊழல்னு?
திமுகவையும் அதிமுகவையும் பார்த்து சொல்றாங்க.
இதுதான். ஆக மொத்தம் தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த ஊழல்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து நீ ஊழல் நான் ஊழல் நீ ஊழல் அடிச்சுக்கிறாங்களே தவிர ஊழலே இல்லாதவ யார் வரணும்னா காமராஜ் கக்கணும் ஐயா நல்ல கண்ணு வந்தா தான் இவர்களை பற்றி பேசுவதற்கு தகுதி உடையவர்கள்.
தகுதி உடையவர்கள்.
அதனால பொன்முடி வழக்கை பொறுத்த வரைக்கும் பொன்முடி வழக்கு 100க்கு 200% நீதிபதியே சூமோட்டாவா எடுத்து அந்த வழக்கை நடத்துறாரு. அப்படின்னா சட்டத்தை வளைப்பார், நீதியை வளைப்பார், ஜனநாயகத்தை வளைப்பாங்க.
இதை வளைப்பார்.
இதை 2011 பொன்முடி வழக்கை நீங்க கண்காணிக்க சொல்லி அதிமுகல CV சண்முகத்துக்கு அந்த பொறுப்பை கொடுக்குற ஜெயலலிதா அந்த அம்மா. ஆனால் CV Shanmugam விலை போய்விட்டார். விலை போய் அந்த அம்மா தெரிஞ்ச பிறகு அமைச்சர்கள் தூக்கி போடுது.
தூக்கிட்டாங்க.
அப்போ நீதியை மட்டும் விலைக்கு வாங்க மாட்டாரு யாரு? பொன்முடி.
எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடுவாரு.
எதிர்கட்சியும் விலைக்கு வாங்குவாரு. அவர் வாங்காத பொருள்களே இல்லை. ஆனால் இப்ப எங்க வந்து மாட்டிக்கிட்டாரு?
இங்க மாட்டிட்டார்.
நீதிமன்றத்தை வந்து மாட்டிக்கிட்டாரு. நம்ம இந்தியாவில் 1000க்கு மேற்பட்ட மாநில மந்திரிகள் இருக்காங்க. ஒரு ஸ்டேட்டுக்கு 32 மந்திரி. நீங்க 32 ஸ்டேட் இருக்கு. 32 30 900 1000 பேர் வருவாங்க.
ஆயிடுச்சு, 900. ஆமா.
இந்த 1000 பேர் பேரையும் நீங்க உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டு ஞாபகம் வச்சுக்கல. யார் பேர் ஞாபகம் வச்சிருக்காரு?
பொன்முடி பேரு.
பொன்முடி பேர். ஏன்னா கீழே நீதிமன்றத்தை வளைச்சது பின்னாடி உயர் நீதிமன்றம் தானா முன் வந்து வழக்கெடுக்கும் போது நீங்க அங்கிருந்து டெல்லியிலிருந்து சொல்றாரு, ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி நீதியை நிலைநாட்டி விட்டார். அப்ப 1000 பேர்கள் பேரை ஞாபகம் வச்சுக்க முடியாத நீதியரசர் சந்திரசூட்டு யார் பேரை ஞாபகம் வச்சிருக்காரு?
பொன்முடி பேரு.
இப்ப பொன்முடி பேரு டெல்லி கோட்டை வரை கொடிகட்டி பறக்குது. இத்தனைக்கு அவர் பெரியார் தொண்டை, தந்தை பெரியார் மூத்திரவாளியை கையில வச்சுக்கிட்டு ஊர் ஊரா அலைஞ்சு இந்த மக்களுக்கு பகுத்தறிவையும் சுயமரியாதையும் கொள்கையும் சொல்லி கொடுத்த அவருடைய தொண்டை இப்ப எங்க கழுவிக்கிறாரு?
அவருடையது. அங்க.
புழல்ல 30 நாளுக்கு போகணும். 30வது நாள் போலாமா இல்ல முதல் நாளே போலாமா?
முதல் நாள்.
நீங்க இந்த ஒரு மாத காலம் நீதிபதி கொடுத்த தண்டனை, அதாவது அவருக்கு கொடுத்த தண்டனை 3 வருடம் 50 லட்சம், அதல்ல தண்டனை.
50 லட்சம்.
ஒரு மாசம் கொடுத்திருக்காருல்ல, இதுதான் தண்டனையும் தண்டனையை விட கடும் தண்டனை, கடுங்காவல் தண்டனை.
ஆமா, அவருக்கு மிகப்பெரிய ம். ம்.
ஏன்னா 30 நாளும் ஒருவேளை ஜெயிலுக்கு போயிருமா, கேஸ் தள்ளுபடியாயிருமா, இல்லை கேஸ் நடக்குமா, இல்லை நம்பரே ஆகாதா, நம்ம அரசியல் கலாயம் என்னாச்சு, விழுப்புரம் திருப்பி எம்பிசி எம்எல்ஏ நிற்க முடியுமா, மகன் கட்சியை காப்பாற்றுவானா, இல்லை திருடின பணத்தை காப்பாற்ற முடியுமா, கொண்டாட்டி பேர் 46 கோடி ரூபா ஒரு நேஷனல் வங்கியில் இருக்குது, அது காப்பாற்ற முடியுமா?
ம். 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 ம்.
இப்படி 30 நாள் அவரு
அவர் ஏங்கி ஏங்கி இருக்க வேண்டியதுதான்.
மன உளைச்சல், அதாவது ஹை டென்ஷன்.
மன உளைச்சல், ம்.
அப்ப என்ன, மக்களுடைய சொத்தை கொள்ளையடிப்பவனுடைய நிலைமையெல்லாம் இதுதான்.
ம். இதுதான். ம்.
நீங்க அன்னைக்கு சொல்லுவான் பழமொழி, அரசன் அன்றே கேட்பான், அரசு நின்று கேட்கும், கடவுள் அல்ல.
இன்றைக்கு அரசு நின்று கேட்கும்.
அப்ப கிராமத்து பக்கம் என்ன சொல்லுவான்னா, அரசன் அன்று கேட்பான், தெய்வம் நின்று கேட்கும்.
ம். தெய்வம் இன்று கொடி. ம்.
நான் சொல்றது அரசன் அன்றே கேட்பான், அரசு இன்றே கேட்கும்.
அரசு இன்றே கேட்கும், சரிண்ணா, இந்த மழை பிரச்சனைகள்லாம் ஒழிஞ்ச பிறகு மிகப்பெரிய ஒரு இடி ரைடு இருக்கு தமிழகத்துல.
இதுதான்.
பல்வேறு அமைச்சர்கள் வந்து அதுல வந்து சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 அமைச்சர்கள் பேர்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அமைச்சர்கள் பேர்லாம் உங்களுக்கு தெரியுமா? யார் யார் ஹிட் லிஸ்ட்ல இருக்காங்கன்னு?
அதாவது எ.வ. வேலு, துரைமுருகன் 2 பேரும் கண்டிப்பாக இடி ரயில்ல சிக்குவாங்கன்னு தொடர்ந்து செய்தி வந்துட்டே இருக்கு.
ம். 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 ம்.
செய்தி வந்துட்டே இருக்கு.
வந்துட்டே இருக்கு. ம்.
அடுத்தபடியா அனிதா ராதாகிருஷ்ணன்.
ம்.
ஏன்னா மதுரைக்கு கீழே அனிதா ராதாகிருஷ்ணன், இது அவர் பேரும் தொடர்ந்து அடிபடுது.
ராதாகிருஷ்ணன். ம். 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 ம்.
இந்த 3 பேரும் அடுத்த ரவுண்டு.
ம். ம். அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்க 3 பேரையும் வந்து கேட்ச் பண்ணுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, 5 பேரு தான் நீங்க முதலமைச்சருடைய மூளை, முதலமைச்சருடைய பைனான்ஸ், முதலமைச்சருடைய திட்டம், செயலாக்கம் எல்லாமே இவங்க தான்.
ம். ம். திட்டம், ம். ம்.
இந்த 5 பேரு தான் 5 man army.
ம். 5 man army.
இந்த 5 பேரையும் நீங்க அரசியல்ல நீங்க காலி பண்ணிட்டீங்கன்னா முதலமைச்சரையே நீங்க அரசியலில் ஒதுக்குற மாதிரி.
ம். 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 ஒதுக்குன மாதிரி.
ஏன்னா இவர்கள் தான் அன்றாடம் சந்திக்கிறவர்கள், அன்றாடம் ஆலோசனை சொல்கிறவர்கள், அன்றாடம் பேசுகிறவர்கள்.
ம். ம். ஆலோசனை ம்.
அதனால இந்த 5 பேர் தான் முதல் ரவுண்டு.
ம். ம். ம்.
இந்த 5 பேரை நீங்க திட்டமிட்டு 5 பேரையும் முடக்கினா திமுக முடக்கினதா அர்த்தம்.
ம். ம். ம்.
திமுகவை முடக்கிறதா அர்த்தம்.
முடக்குனதா இருக்கு. ம்.
அதற்கான நடவடிக்கை தொடரும் என்பது பிஜேபியுடைய கணக்கு.
ம். ம். ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.